Kanni ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் 30ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 6ஆம் தேதி வரை உள்ள பலன்கள். Kanni ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாபகரமான வாரமாக இருக்க போது, நிறைய மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இருக்க போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரு முக்கியமான வாரம் தான் இந்த வாரமாக இருக்கும். ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். என்னென்னா வேலை இல்லாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு இந்த வாரம் வாங்காமல் போக மாட்டீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இன்டர்வியூ நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணி எல்லாம் முடிச்சு வச்சுருப்பீங்க, அது ஹோல்டில் வச்சுருப்பாங்க. இந்த வாரம் கூப்பிட்டு நீங்கள் எப்போ வந்து ஜாயின் பண்ணுறீங்கன்னு ஹெச்ஆர்ல வந்து கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு இன்டர்வியூ வர்றதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய மெயிலு, உங்களுடைய ஃபோன், வாட்ஸ்அப் எல்லாத்தையும் ரெகுலராக செக்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த மெயிலில் வந்து ஸ்பேமில் போய் கூட சில நேரம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸ்பேமையும் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிகளில் ஜெயிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாரமாக இருக்குது. முக்கியமாக ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா மாணவர்களாக இருக்கீங்க, காலேஜில் எங்கேயாவது ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி நடக்குதுன்னா அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரம். ஒரு பேச்சு போட்டி, ஒரு பாட்டு போட்டி, அதெல்லாம் வந்து வெற்றிகளை காணக்கூடிய ஒரு முக்கியமான வாரமாக இருக்குது. அதே போல் நிறைய ட்ராவல் இருக்கும். அந்த ட்ராவலில் ஒரு லைஃப், ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டா கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி ரசித்து சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான வாரமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாரம் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணி அவுட்டிங் போகலான்னு பிளான் பண்ணால் இந்த வாரம் பிளான் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கும். உங்கள் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் ஏதாவது ஒரு ஒரு விஷயங்கள் செய்யும்போது இவர் வந்து இந்த விஷயத்தை செஞ்சாருன்னு ஒரு அப்ரிசியேஷன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக அரசியலில் இருக்கீங்கன்னா ஒரு நல்ல பாராட்டுகள், வெகுமதிகள் கிடைக்கும். அதே போல் நிறைய Kanni ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த உணவு சார்ந்த துறையில் இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அங்கே ஏதாவது ஒரு தவறு நடந்து உங்களுடைய வேலையாட்கள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த வாரம் சேஃப்டிலாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏதாவது உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க ஏதாவது மிஷினில் ஏதாவது அடிபடுறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக இருக்குது. அதனால் ரொம்ப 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 சேஃப்டியை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக கரெக்டாக ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுங்க. உங்கள் ஃபேக்ட்ரியில் ஒழுங்காக எல்லாம் கரெக்டாக வேலை பார்க்குறாங்களா, செய்கிறாங்களா, சேஃப்டி நாம்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனை வராது. அதே மாதிரி முக்கியமாக இந்த வாரம் வந்து Kanni என்பவர் வண்டியில் போகும்போது ரொம்ப வேகமாக போகாமல் கொஞ்சம் ஸ்லோவாக, மெதுவாக, கேர்ஃபுல்லாக போங்க.
ஏன்னா திடீர்னு ஏதாவது கீழே கீழே விடுறதுக்கான சான்சஸ் இருக்குது, ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஆக்சிடெண்ட்டாக கை ஏதாவது கால் ஏதாவது உடையிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு பிபி இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஹை லெவலில் இருக்குன்னா தேவையில்லாம வெளியிலலாம் அலையாதீங்க. அது முக்கியமாக வெயில் அதிகமாக இருந்தாலும் அலையாதீங்க, மழை அதிகமாக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக வெளியில் போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்கேயாவது கீழே கீழே தடுமாறி விடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுவும் முதியவர்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. அதே போல் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாரம். ஏதாவது சண்டைகள் இருக்குன்னா அதெல்லாம் பிரச்சனைகள் இருந்தா இந்த வாரம் போய் பேசுனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரம். முக்கியமா பாருங்க, காதல் செய்யக்கூடிய நபர்கள் இந்த வாரம் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. தேவையில்லாத ஏதாவது பேச்சுக்கள், தேவையில்லாத தகராறுகள் உங்களுக்குள்ள வராது, வேற யாராலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு. கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே வாரம் சொல்லக்கூடிய கோச்சார பலன்களை வச்சு தான் சொல்றோம். உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து சில பிரச்சனைகள் தொடர்ந்துட்டே இருக்கு அப்படின்னா அது காரணம் வந்து உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய குறைபாடு, இல்லை ஏதாவது ஒரு கர்ம பலனாக சில பேருக்கு ஒரே தோல்விகள் இருக்கு, ஒரே கடன் பிரச்சனை இருக்கு, பிஸ்னஸ்ல டெவலப்மெண்ட் இல்லை, வேலை கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதுக்கு உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை கண்டிப்பா சில பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசைலாம் கூட நிறைய பிரச்சனைலாம் கொடுத்துருக்காங்க. அதனால உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா சிறிய கட்டணத்துடன் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதக பலன் பார்க்கப்படும். வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் காலில் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அப்படின்னா அதுக்கான ரிப்ளை, அதுக்கான உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப் கால்லையோ இல்லை வீடியோ கால்லையோ கண்டிப்பாக கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எல்லாருமே ஜோதிடம் படிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய ஒரு அற்புதமான அறிவியல் கலை. அதை கற்றுக்கிறது எல்லாருக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது. முகூர்த்தம் ஒரு வாழ்க்கையை மாற்றுமானா கண்டிப்பாக மாற்றும், ஒரு தலையெழுத்தே மாற்றும். உங்க தோஷம் இருக்கு, திருமணத்துல தோஷம் இருக்குன்னா அதெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பை இந்த முகூர்த்தம் செய்யும். அது மட்டும் இல்லாம பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், உங்களுடைய கர்ம பலனை பார்ப்பதற்கு சோழி பிரசன்னம், அதுவே தாம்பூல பிரசன்னம். அது மட்டும் இல்லாம அஷ்டமங்கல பிரசன்னம், ஒரு நீண்ட நாளா உங்க ஃபேமிலியில கல்யாணமே ஆகலை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அஷ்டமங்கல பிரசன்னம் பார்க்கலாம். அதே போல உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஏதாவது உடல் உபாதைகளா யாராவது இறந்துட்டே இருக்காங்க, திடீர்னு ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அஷ்டமங்கல பிரசன்னம் மூலமாக என்ன கர்ம பலன் இருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் வகுப்பாகவும் எடுக்கிறோம், தேவ பிரசனம் பார்க்குறோம். ஒரு கோவில்ல ஏன் இந்த தெய்வத்துல பலன் கொடுக்கல, நல்லா ஒரு மக்கள் வந்துட்டு இருந்தாங்க, அவங்க நினைச்சதெல்லாம் நடத்துது, ஆனா இப்ப நடக்க மாட்டேங்குது அப்படின்னு என்ன காரணம் அப்படின்றது தேவ பிரசனம் பார்க்கலாம். இதை வகுப்பாகவும் எடுக்கிறோம். இது நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கலாம்.
குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அதே போல் பிடிஎஃப்ல சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுத்துட்டு வரோம் வெறும் 99 ரூபாய்க்கு. டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.